சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணும், ஒன்றும் தெரியாது. பசங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு தேவையில்லாமல் ட்ரக் அடிக்ட் ஆகிறது இருக்காங்க.
ம்.
ஸ்மோக் ஜாஸ்தி எடுக்கிறவங்களுக்காக. இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் தேவையில்லாத எங்களுக்கு ஒரு சில ஃபோன் கால் வரும். பையன் நைட்டில் இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஈரமாகுதுங்கன்னு பேரண்ட்ஸ் கால் பண்ணி சொல்லுவாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு நம்ம கவுன்சிலிங் கொடுத்து விசாரிக்கும் போது தான் சொல்லுது, ஆண் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணிக்கலாம், ஆன்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
ஓ!
இன்னும் நிறைய பிள்ளைங்களுக்கு என்ன போகும், விதைப்பையில ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஒரு லாஸ்ட் வீக்ல ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க.
ம்.
என்னன்னா அவங்க ஹஸ்பண்ட்க்கு லேடிஸை பார்த்தா அந்த ஃபீலே வரலையாம், கேர்ளை பார்த்தா அந்த ஃபீல் வரல, அவங்க ஒய்ஃபை பார்க்கும்போது அந்த செக்ஸுவல் ஃபீல் வரல.
அந்த மாரிலாம் இருக்குமா மேடம்?
கண்டிப்பா
ஆமா.
இப்ப இருக்க பிள்ளைங்கெல்லாம் ஸோ மொபைல் எடுத்தா தேவையில்லாத இதெல்லாம் மொபைலே சொல்லி கொடுத்தது, இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லித்தர ஆள் இல்லாம போச்சு.
பாத்துடுறாங்க. ம். ம்.
ஸோ பின்னி சைஸ் உறுப்பு வளர்ச்சி இல்லாம இருக்கு, இல்லைன்னா நான் பெட்ல இது மாதிரி ஆகுது தூக்கத்துல.
ஆமா. அதெல்லாம் அவங்களே சொல்லணும்.
கண்டிப்பா சொல்றது நல்லது.
ஹாய், நான் உங்கள் சுகன்யா. இது மருத்துவர் லக்ஷ்மி சேனல். நான் உங்களுக்காக நிறைய கேள்விகள் கொண்டு வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நிறைய ஆண்களுக்கு இன்னைக்கு குழந்தை பிறக்கிறது இல்ல, அதுல டிலே ஆகுது. அது என்ன பிரச்சனை மேடம்? அதுக்கு என்ன தீர்வு கொஞ்சம் சொல்லுங்க.
ஆண் பிள்ளைங்கள் இருக்கும் போது ஸோ படிக்கிற காலத்துல பேரண்ட்ஸ் திட்டுவாங்க, டீச்சர்ஸ் திட்டுவாங்கன்றது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வரும்போது சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணும், ஒன்றும் தெரியாது.
ஆமா.
பசங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு தேவையில்லை தேவையில்லாமல் ட்ரக் அடிக்ட் ஆகிறது இருக்காங்க, ஸ்மோக் ஜாஸ்தி எடுக்கிறவங்களுக்காக.
ம்.
இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் தேவையில்லாத கைப்பழக்கத்துக்கு போகிறாங்க. ஸோ அது நல்லதா கெட்டதான்னு கூட தெரியறதில்ல அந்த பிள்ளைங்களுக்கு.
ஓ! ஆமா, ஆமா.
வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் இதை சொன்னா எனக்கு தெரியாது அதை பற்றி, அது நல்லா இருந்தது, அந்த பழக்கத்தை நான் கண்டினியூ பண்ணிட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்க அதிகம். எங்களுக்கு ஒரு சில ஃபோன் கால் வரும், என் பையன் நைட்டில் இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஈரமாகுதுங்கன்னு பேரண்ட்ஸ் கால் பண்ணி சொல்லுவாங்க.
ம். ஓ!
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு நம்ம கவுன்சிலிங் கொடுத்து விசாரிக்கும் போது தான் சொல்லுது, அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு பதினாலு வயசுலேருந்தே கைப்பழக்கம் இருக்குது. ஏன்னா விஷயம் என்னன்னு தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க இது மாதிரி பண்ணால் நல்லா இருக்கு அப்படின்ற சின்ன சின்ன பிள்ளைங்க அடிக்ட் ஆகிட்டு அந்த ஏஜ்லேயே வந்து ஸோ பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சால் ஒரு சில பசங்க என்ன பண்ணும், பேரண்ட்டுக்கு தெரிஞ்சால் நம்மளை தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தேவையில்லாத பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகுறது.
ம். ஆமா. ஆமா. ம்.
அது மாதிரி கண்டிப்பாக இது ஆரம்ப காலத்திலே வந்து நம்ம அதை சரி பண்ணால் வளரும் போது இருக்க ஆண் ஆண் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணிக்கலாம், ஆன்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறம் அவங்களுக்கு பாதிப்பு வருமா மேடம்? இந்த மாதிரி பழக்கம். ம். ஓ! ம்.
இன்னும் நிறைய பிள்ளைங்களுக்கு என்ன போகும், விதைப்பையில ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அது ஆரம்ப காலத்திலே பேரண்ட்ஸ் வந்து கவனிக்கும் போது விதைப்பையில வரக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம்.
ஓ!
இந்த மேரேஜ் ஆகும் போது அவங்களுக்கு குழந்தை இல்லை இன்மைன்ற பிரச்சனை வராம பார்த்துக்கலாம்.
ம்.
ஒரு லாஸ்ட் வீக்ல ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க.
ம்.
என்னன்னா அவங்க ஹஸ்பண்ட்க்கு லேடிஸை பார்த்தா அந்த ஃபீலே வரலையாம்.
ஓ!
ஸோ ஏஜ் கல்யாணம் ஏஜ் அதிகமாக தான் இருக்கு, மேரேஜ் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒய்ஃபை பார்த்தா அந்த ஃபீல் வரல, ஓப்பனாக டைரெக்டாக பேசுறாரு அவர். நம்ம என்னன்னே அவங்களுக்கு ஸோ அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கும் போது தான் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது.
சொல்ல முடியல. ம்.
அவர் ஆரம்ப காலத்துலேருந்து ஹாஸ்டல் லைஃப், படிக்கிற காலத்தில் தனியாகவே ஹாஸ்டல் லைஃப்ல இருந்தார்.
ஓ! தனியாவே இருந்திருக்காங்க. ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஸோ ஆண்களுக்குள்ள தேவையில்லாத பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க.
ம்.
அப்படின்னும் போது ஒரு ஒரு கேர்ளை பார்த்தா அந்த ஃபீல் வரல, அவங்க ஒய்ஃபை பார்க்கும்போது அந்த செக்ஸுவல் ஃபீல் வரல.
அந்த மாதிரிலாம் இருக்குமா மேடம்?
கண்டிப்பா நிறைய பேர் ஸோ விஷயம் தெரியாம அது மாதிரி அடிக்ட் ஆயிடுறாங்க.
வித்தியாசமா இருக்கு. ம்.
ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளத்தோட வரவங்களும் இருக்கு. அவங்களுக்கு அதுக்கப்புறம் நம்ம கவுன்சிலிங் கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சரி பண்ணி இப்போ அவங்க ஃபேமிலி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ம்.
ஸோ இன்னும் இப்போ கன்சீவாக இருக்காங்க.
நல்லா இருக்கா.
இப்போ ஃபேமிலியில ப்ராப்ளம் இல்லாம போகுது. ஆண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய வந்து ட்ரக் வந்துருச்சு.
ம்.
நம்ம இப்படி இந்த டைப்ல தான் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
ஸ்மோக்ல ஒரு சிலர் அடிக்டா, நிக்கோடி, ஆல்கஹால், ஏதோ நிறைய டைப்ல வந்துட்டு இருக்கு. நம்ம இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்றதுக்கு அந்த காலத்துல தாத்தா பாட்டிங்க எல்லாரும் வீட்டுல இருந்தாங்க. இது நல்லது கெட்டது சொன்னா பேரண்ட்ஸ் வந்து பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து ப பயந்து இருந்தாங்க.
ஆமா.
இப்ப இருக்க பிள்ளைங்கெல்லாம் ஸோ மொபைல் எடுத்தா தேவையில்லாத இதெல்லாம் மொபைலே சொல்லி கொடுத்தது, இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லித்தர ஆள் இல்லாம போச்சு.
பாத்துடுறாங்க. ம். ஆமா.
ஸோ நம்ம லைஃப்பை நம்ம தான் சேவ் பண்ணிக்கணும், சரிங்களா? பிரச்சனை வந்துட்ட பிறகு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண ஆயிரம் வழியை தேடுறோம், எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்றோம். ஆரம்ப காலத்துல இதுதான் சரி இதுதான் தப்பு. ஸோ பேரண்ட் எந்த பேரண்ட்டுமே பிள்ளைங்க கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஆமா.
ஸோ உனக்கு எதனா ப்ராப்ளம் இருக்கு ஆரம்பத்துல பேரண்ட்கிட்ட சொல்லலாம், தப்பு கிடையாது. அம்மா இது மாதிரி எனக்கு இது ப்ராப்ளம் இருக்கு, இல்லை எனக்கு வயசு வளர்ச்சி இல்லாம சிறுசா இருக்க மாதிரி இருக்கு, ஸோ பின்னி சைஸ் உறுப்பு வளர்ச்சி இல்லாம இருக்கு, இல்லைன்னா நான் பெட்ல இது மாதிரி ஆகுது தூக்கத்துல, கண்டிப்பா சொல்றது நல்லது.
ம். ஆமா. அதெல்லாம் அவங்களே சொல்லணும்.
இப்போ பொம்பளை பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னா பத் பத்து வயசு பன்னெண்டா பதிமூணு வயசுல ஏஜ் அட்டன் பண்ணாங்க பேரண்ட்டுக்கே தெரியும்.
ஆமா.
மாதம் மாசம் பிள்ளைக்கு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் கரெக்டா வருதா, பீரியட்ஸ் ரெகுலரா வருதான்றது தெரியும்.
ஆமா.
அதை வச்சு பேரண்ட் வந்து கே கேட்பாங்க, தெரியும்.
கண்டிப்பா.
ஆனா ஆண் ஆண் பிள்ளைங்களை வந்து கேட்க முடியாது.
கூச்சப்படுவாங்க.
இது கூச்சப்படுறதுக்குன்னு ஒண்ணும் இல்லை.
ம். ம்.
ஸோ பேரண்ட் வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஸோ பிள்ளைங்களும் வந்து ஓப்பனாக பேசுனாங்கன்னா பின்னாடி வரக்கூடிய ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை இல்லாம ஆரம்பத்திலேயே நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ம்.
பேரண்ட்ஸும் அதை கேர் எடுத்து ஆரம்பத்திலேயே பார்த்து பார்க்கறது நல்லது. ஆம்பளை பிள்ளைங்க சொல்ல தயங்கினாலும் பேரண்ட்ஸ் கேட்கலாம்.
ம்.
அப்பா வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கவங்க நிறைய ஃபேமிலியெல்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது பேரண்ட்ஸ் கிட்ட பிள்ளைங்களும் சொல்லலாம்.
ஆமா. அவங்களே பேச கண்டிப்பா.
ஸோ பேரண்ட்ஸும் அதை கேட்டு ஆரம்ப காலத்திலேயே அவங்களுக்கு வரக்கூடிய ஆன்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
பிரச்சனை.
ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் இருக்க பிள்ளைங்க இப்போ இருபது வயசுக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு எல்லாம் மெச்சூர்டு, அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு.
ம்.
அது மாதிரி தொந்தரவு இருக்க பிள்ளைங்க ஸோ அவங்களே கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கவுன்சிலிங் எடுக்கிறது, நேச்சுரலாக நம்ம உணவு முறையில எதை எது எடுத்துக்கிட்டா சரியாகுன்றதை அவங்க வாட்ச் பண்ணி அது மாதிரி ஃபாலோ பண்ணாலும் இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
ம். சரி.
ஸோ கல்யாணம் ஆக ஆன பிறகு வரக்கூடிய செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஸோ உயிரணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கலாம். Life safe.
Okay madam. இதுல நம்மளுக்கு சித்தா முறையில என்ன மெடிசன் மேடம் இருக்கு உங்ககிட்ட?
சித்தால நிறையவே இருக்கு. நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்த சித்தர்கள் கொண்டு வந்த மூலிகைகள்லாம் நிறைய இருக்கு.
ஆரம்ப காலத்திலே கொடுத்தா ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள்லயே அந்த பிரச்சனையை ஆரம்ப காலத்திலேயே நம்ம சரி பண்ணிக்கலாம்.
சரியாயிடும்.
நிறைய பேருக்கு இந்த உயிரணுக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் சூப்பர் நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குற மூலிகை மருந்தெல்லாம் இருக்கு.
ஓ
நம்ம அதுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாத காலத்திலேயே அதை சரி பண்ணிக்கிட்டு ஆரம்பத்திலேயே வந்து குழந்தையின்மை பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். ஆண்களுக்கு வரக்கூடிய தாம்பத்திய சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ஆரம்ப காலத்திலேயே சரி பண்ணிக்கலாம்.
சரி, மேடம் சொன்னது எல்லாமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குழந்தையின்மை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்க மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். மேலும் இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மருத்துவர் லட்சுமி சேனலை Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.